திருவருளும் குருவருளும் எப்போதும் துணையாக இருக்கட்டும். திருவையும் குருவையும் எனது மனம் மெய் மொழிகளால் போற்றி வணங்குகின்றேன்.
திருவாதவூரர் சம்புபாத சரிதருக்கும் சிவஞானவதிக்கும் மகனாக பிறந்தார். இவர் கல்வி கேள்வியில் நுண்ணறிவு பெற்று சிறந்து விளங்கினார். இவரது புகழ் எட்டு திக்கும் பரவியது. எட்டு திக்கும் பரவிய இவரது புகழ் மன்னன் அரிமர்த்தன பாண்டியனின் காதுக்கும் எட்டியது. கொட்டு மேளங்கள் முழங்க அமைச்சராக்கினார், தலைமை அமைச்சராக்கினார். இவரின் புலமையைக் கண்டு தென்னவன் பிரம்மராயன் என்ற பட்டத்தையும் பெற்றார். உயர்ந்த பதவி, புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாம் இருந்தாலும் இவை வாழ்வின் நோக்கமல்ல என்பதை உணர்ந்தார். ஜீவனை சிவனாக்கும், சித்தமலத்தை அறுத்து சிவனாக்கும் சிவகருணையினால் சைவ சித்தாந்தத்தை ஆராய்ந்து சைவ வழிபாட்டை கடைபிடித்தார், கடைசி வரை பிடித்தார். எளிதில் யாருக்கும் எட்டா மறையை எளிதில் எல்லோருக்கும் எட்டும் திருமறையாக முறையாக தந்த மறை மாணிக்க வாசகரின் திருவாசகமும் திருக்கோவையாரும் சேர்ந்தது எட்டாம் திருமுறை. எட்டு திக்கும் பரவிய திருமுறை. சோழ நாட்டில் வந்து இறங்கிய நல்ல குதிரைகளை வாங்க பொன்னை கொடுத்து அனுப்பினார் மன்னர் அரிமர்த்தன பாண்டியன். வாதவூரடிகள் அவற்றை பெற்று திருப்பெருந்துறை வழியாக, அதாவது அறந்தாங்கி அருகே இருக்கிற திருப்பெருந்துறை, அதாவது ஆவுடையார் கோயில், அந்த வழியாக சென்றார். திருவே உருவெடுத்து குருவாக காத்திருந்து பார்த்திருந்தார். சிவமே குருவாக வந்தார், சிவகுருவாக வந்தார். குரு இருந்த மரத்தடி குருந்த மரத்தடி. தெருவில் சென்ற மாணிக்க வாசகரை குருவில் இருந்து வந்த ஈர்ப்பு ஈர்த்தது. குருவில் இருந்து வந்த அன்பு அம்பாய் வந்து சிவமோகமாகி தாகமாய் தாக்கியது. தலை குனிந்து பார்வையை நிமித்தி நயனமாக பார்த்தார். அண்ணலும் நோக்கினார், அடிகாலாரும் நோக்கினார். நயன பார்வை நான் மறையை ஊட்டியது, நல் வழியை காட்டியது. இவ்வாறு நயன தீட்சை பெற்றார். காதலில் வீழ்ந்தாரா, காலில் வீழ்ந்தாரா, இரண்டிலும் வீழ்ந்து இன்புற்றார். திருவின் அடியை குருவின் அடியை பார்த்து ஏங்கினார், தாங்கினார், தலையில் தாங்கினார். வாதவூர் அடிகள் திருவடி தீட்சையை பெற்றார், திவ்ய தேகத்தை பெற்றார். போகத்தை விட்டார், போதத்தை பெற்றார், சிவஞான போதத்தை பெற்றார். மூர்த்தி திருமூர்த்தி குருமூர்த்தியாய் வந்து நயன தீட்சை, ஸ்பரிச தீட்சை, திருவடி தீட்சையை கொடுத்தார். திருவானந்த குருவானந்த அனுபவத்தில் மூழ்கி மனம் அந்த ஆனந்தத்தில் இருந்து மீள மறுத்து, அழைத்த சிப்பாய்களிடம் வர மறுத்து குருவுடனே இருந்தார். மன்னன் குதிரைகள் வாங்க கொடுத்து அனுப்பிய பொன் பொருளையெல்லாம் கோவிலின் திருப்பணிக்காக செலவிட்டார். அதாவது திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய ஆவுடையார் கோயிலை கட்டுவதற்காக செலவிட்டார். இதை அறிந்த மன்னன் ஆதங்கப்பட்டான், ஆத்திரப்பட்டான். ஒற்றர்களிடம் திருமுகத்தை, அதாவது அரசனின் ஆணையை தாங்கிய ஓலையை கொடுத்து கையோடு மாணிக்கவாசகரை அழைத்து வர கட்டளையிட்டார். குருமூர்த்தியின் திருமுகத்தை கண்ட கண்ணால் மறு திருமுகத்தை காண்பதில்லை என்று கூறி மாணிக்கவாசகர் அதனை குருவிடமே கொடுத்து விட்டார். அதை படித்த குருமூர்த்தி ஒரு மாணிக்க கல்லை ஒற்றர்களிடம் கொடுத்து, குதிரைகள் வர நல்ல நாளில்லை, ஆவணி மாதம் மூல நட்சத்திரம் அன்று மதுரைக்கு குதிரைகள் வந்து சேரும் என்று போய் சொல் என்று அரசனிடம் திரும்ப அனுப்பினார். சொன்ன நாளும் வந்தது. குதிரை வரவில்லை. கோபம் வந்தது. கொதித்தெழுந்து ஒற்றர்களிடம் குதிரை இருக்கும் இடத்தை அறிந்து வர ஆணையிட்டான். அவர்கள் அங்கும் இங்கும் தேடிப் பார்த்தனர். எங்கும் இல்லை என்று பதிலுரைத்தனர். ஆவணி மூல நாளும் வந்தது. குதிரைகள் வரவில்லை. குணம் இழந்து கோபம் கொண்டு இன்றைக்குள் குதிரை வரவில்லை என்றால் வைகையாற்றின் சுடுமணலில் இட்டு உருட்டி புரட்டி சுருட்டி வரட்டி வாட்டி விடுவேன் என்று சொல்லி கையில் விலங்கிட்டு கடுங்காவலில் கைதியாக வைத்தார். சிவனிடம் தஞ்சம் அடைந்ததால் அவரிடம் அச்சம் வரவில்லை. சிவனும் சிவகணங்களும் குதிரை வீரர்களாகவும் நரிகளை பரிகளாகவும் மாற்றி மதுரைக்கு அனுப்பி தாமே அதற்கு தலைவனாகவும் வந்தார். பரிமேல் அழகராகவும் வந்தார் சிவபெருமான். குதிரைகளின் கனைப்பும் கால் குளம்பொலிகளின் சத்தமும் அதனால் ஏற்பட்ட புழுதி புயலும் குதிரையின் உயரத்தையும் தரத்தையும் தர வகைகளையும் ஒற்றர் பின் மன்னர் பின் மக்கள் எல்லோரும் கண்டனர். தூற்றிய மன்னனின் வாய் மாணிக்க வாசகரை போற்றி புகழ்ந்தது. குதிரைகளின் அணிவகுப்பு தலைவன் குதிரைகளை முன்னும் பின்னும் நகர்த்தி இவற்றின் உறுப்பையும் அவற்றின் சிறப்பையும் கூறி இவை உன்னுடையவை என்று கூறி ஒப்படைத்தான். பகல் போனது, இரவு வந்தது. இரவில் குதிரைகள் மீண்டும் நரிகளாக மாறியது. ஊளையிட்டது, அங்கும் இங்கும் ஓடியது. முன்பு இருந்த குதிரைகளையும் கடித்து குதறியது. நரியின் ஓல சத்தமும் கடிவாங்கிய குதிரைகளினுடைய கனைப்பு சத்தமும் ஊரையே அலறவிட்டது. தூங்கிக் கொண்டிருந்த மன்னனும் மக்கள்கள் எல்லாம் இது என்ன நடக்கிறது என்று அதிர்ச்சிக்குள்ளாயினர். பயத்தை கொடுத்தது. ஓலமிட்ட நரிகளெல்லாம் காட்டுக்குள் மாயமாய் மறைந்தது. இதை அறிந்த அரிமர்த்தன பாண்டிய மன்னன் குணம் இழந்து கோபம் கொண்டான். கொடுத்த பொன் பொருளையெல்லாம் திரும்ப தரும் வரை திருவாத ஊரரை வைகை ஆற்றின் சுடுமணலில் வாட்டி வதைக்கும்படி ஆணையிட்டான். மன்னன் அரிமர்த்தன பாண்டியன் வாதவூர் அடிகளாரை கையில் விலங்கிட்டு கடுங்காவல் கைதியாக வைக்க ஆணையிட்டார். மறுநாள் வைகை ஆற்றின் சுடுமணலில் இட்டு உருட்டி புரட்டி சுருட்டி வரட்டி வாட்டி விட முன்பு சொல்லிய வார்த்தைகளை இப்போது செயலில் செயல்படுத்த ஆணையிட்டார். சிவனிடம் தஞ்சமடைந்த வாதவூர் அடிகள் அஞ்சவில்லை. சூரியனின் வெளிச்சத்தை கண்டார், வெப்பத்தை காணவில்லை. மணலை கண்டார், மணலில் அனலை காணவில்லை. மன்னன் குதிரைகள் வாங்க கொடுத்து அனுப்பிய பொன் பொருளையெல்லாம் கோவிலின் திருப்பணிக்காக செலவிட்டார். அதாவது திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய ஆவுடையார் கோயிலை கட்டுவதற்காக செலவிட்டார். இதை அறிந்த மன்னன் ஆதங்கப்பட்டான், ஆத்திரப்பட்டான். திருப்பெருந்துறையில் ஆவுடையார் கோயிலின் முன் கட்டப்பட்டுள்ள அந்த மண்டபம் சிவகணங்களால் கட்டப்பட்டது. அது சிறப்பு மிக்கது, கலை நுணுக்கம் மிக்கது, சிற்பங்கள் எல்லாம் சிறப்பு அம்சம் கொண்டது. இதை உணர்ந்த தலை சிறந்த தபசுகள் கூட வேறு எங்கும் கோயில் கட்டுவதற்கு சம்மதிப்பதற்கு முன் இந்த மண்டபம் நீங்களாக என்று மாதிரியை சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு இந்த மண்டபம் மிகவும் சிறப்பு மிக்கது. உலகத்தினுடைய அதிசயிக்கத்தக்க கூடிய கலை நுணுக்கம் கொண்டது. குதிரை வாங்கியிருந்தால் அந்த குதிரைகள் வாழும் நாளில் 4-இலிருந்து 10 வருடம் வேண்டுமானால் மன்னனுக்கு பயன்பட்டிருக்கும். அதுவும் வருவாயில் குறிப்பிட்ட அளவு அதை பராமரிக்க செலவாயிருக்கும். இந்த குதிரைகளை போருக்குத்தான் பயன்படுத்தியிருப்பான். சண்டையிட்டு நிம்மதி இழந்திருப்பான். மக்கள் இன்னல்களுக்கு உள்ளாயிருப்பார்கள். ஆனால் அந்த பணம் திருக்கோயில் கட்டுவதற்காக பயன்படுத்தப்பட்டமையால் இது ஆண்டாண்டு காலமாக, பல நூறு ஆண்டு காலமாக, 1000 ஆண்டுகளாக இது இன்றும் மக்களுக்கு நல்வாழ்வுக்கு சிறப்பாய் வாழ்வதற்கு பயன்பட்டு கொண்டிருக்கின்றது. எல்லாம் திரும்ப தரும் வரை திருவாத ஊரரை வைகை ஆற்றின் சுடுமணலில் வாட்டி வதைக்கும்படி ஆணையிட்டான். தாயில் சிறந்த தயாபரனாகிய நம் சிவபெருமான் தன் அடியாரின் துயர் பொறுக்கவில்லை. அவரின் துன்பம் துடைக்க பொங்கிய கங்கையை, சிவன் தலையில் தங்கிய கங்கையை வைகை ஆற்றில் மாற்றிவிட்டார். வைகையில் வெள்ளம் பெருக்கெடுத்தது, கரை புரண்டது, அரண்டது மதுரை. மன்னன் கரையை அடைக்க வீட்டுக்கு ஒரு இளைஞனை அனுப்ப ஆணையிட்டான். தன் வைகை ஆற்றின் கரையை அடைக்க வீட்டுக்கு ஒரு இளைஞன் வர வேண்டும், வந்து அதை அடைக்க வேண்டும் என முரசிட்டு அறிவித்தான். புட்டு வித்து பிழைப்பு நடத்தி வந்த வந்தியம்மை சிவபக்தியில் சிறந்தவள். தான் விற்கும் புட்டில் முதல் புட்டை சிவனுக்கு படைத்து பின் விற்பனையும் செய்வாள். வந்திக்கு பெருமை சேர்க்க பிள்ளையாக வர எண்ணினார். பிள்ளையில்லா பாட்டிக்கு, வந்தியம்மைக்கு பிள்ளையாக பிட்டுக்கு மண் சுமக்கும் கூலியாக வந்து வந்தி பாட்டியிடம் பேரம் பேசினார். கூலிக்கு ஆள் வேண்டுமா, கூலிக்கு ஆள் வேண்டுமா என்று கூவிக்கொண்டு வந்தியிடம் வந்து சேர்ந்தார். கூலி பிட்டாக எனக்கு கொடுத்தால் நான் உனக்கு கூலியாளாக வருகிறேன் என்று சொன்னார். வந்தியம்மையும் கூலிக்கு ஆள் கிடைக்குமா என்று எதிர்பார்ப்புடனே இருந்தார், காத்திருந்தார். இதுவரை வரவில்லையே என்று கவலையோடு இருந்தார். அப்பொழுது ஒரு சத்தம் கேட்டது. கூலிக்கு ஆள் வேண்டுமா, கூலிக்கு ஆள் வேண்டுமா என்று சத்தம் கேட்டது. பாட்டியின் வந்தி அம்மையின் காதில் விழுந்தது. ஆனந்தப்பட்டார். சிவபெருமானே நமக்கு ஆள் அனுப்பியுள்ளார் என்று ஆனந்தப்பட்டார். அதனால் அந்த கூலியாளை அழைத்தார். அப்பா, எனக்கு நீ கூலியாளாக வர வேண்டும் என்றார். சிவபெருமானும் ஏற்றுக்கொண்டார். ஒரு கண்டிஷனோடு ஏற்றுக்கொண்டார். ஒரு நிபந்தனை இட்டார். எனக்கு பசிக்குது, நீ பிட்டு வச்சு செஞ்சுட்டா எனக்கு பிட்டுல சாப்பிட்டானா அதுக்கு பதிலாக நான் உனக்கு கூலியாளா வாரேன் அப்படின்னு சொன்னான். உடனே பாட்டிக்கு சந்தோஷமாய் தன்னிடம் இருக்கக்கூடிய பிட்டுகள் கேட்டதுனால மீண்டும் ஆனந்தமாய் சரி உனக்கு தருகிறேன் என்றார். சிவபெருமான், நீ சுடுகிற புட்டில் உதிர்ந்த புட்டு எல்லாத்தையும் எனக்கு தர வேண்டும், தந்தால் நான் உனக்கு கூலியாக வருகிறேன் என்றார். வந்தியம்மையும் போ சரிப்பா, உனக்கு உதிர்ந்த புட்டு மட்டும் தாரேன் அப்படின்னு சம்மதித்தார். புட்டு சுட ஆரம்பித்தால் எல்லா புட்டுகளும் உதிர்ந்து உதிர்ந்து வந்தது. சிவபெருமான் உதிர்ந்த புட்டுகளை அள்ளி அள்ளி சாப்பிட்டு சுவையாக இருக்கிறது, அருமையாக இருக்கிறது, பக்தி சுவையை உணர்ந்து பரவசமடைந்தார். சொல்லி சொல்லி சாப்பிட்டார். சாப்பிட்டு விட்டு தான் கொண்டு வந்த மண்வெட்டியும் கூடையையும் எடுத்துக்கொண்டு கரையடைக்க புறப்பட்டார். வந்தியம்மையுடைய கூலியாளாக வந்தியம்மைக்காக ஒதுக்கப்பட்ட இடத்தில் வேலை செய்வதற்காக தலையில் கூடையையும் தோளில் மண்வெட்டியையும் எடுத்துக்கொண்டு சென்ற சிவபெருமான் அங்கு அந்த கரையில் தனது திருவிளையாடல்களை காட்டுகின்றார். எவ்வாறு என்றால், அதிகமாக கூடையில் மண்ணை அள்ளுவது, அதிகமாய் விற்று என்று மண்ணை கொட்டுவது, ஐயையோ மண்ணு ரொம்ப குறைந்து விட்டது என்று மீண்டும் மண் அள்ளி போடுவது, அப்புறம் குறைந்த மண்ணை தூக்க முடியாமல் தூக்கியது போல் தூக்கி கொண்டு கரைக்கு கொண்டு போய் தட்டுவது, தட்டுவது இல்லை அதில் போடுவது, போடும்போது கூடை தண்ணியில் விழும், இவர் மீண்டும் தண்ணிக்குள் குதிக்கிறது, அந்த கூடையை எடுத்து வருவது, பக்கத்தில் அடைத்து வைத்திருந்த மண்ணையும் அந்த கரை கரைந்து தண்ணியில் கலந்து செல்லும். இவ்வாறு செய்து கொண்டிருப்பார். மீண்டும் மண்ணை அள்ளுவதற்காக செல்வார். அங்கு வேலை செய்பவர்களிடம் பேசிக் கொண்டிருப்பார், விளையாடி கொண்டிருப்பார், குறும்புகள் செய்து கொண்டிருப்பார். இதை தடுத்து வேலையை செய்ய வைக்க வந்த மன்னனுடைய ஆட்களையும் அவர்களிடமும் விளையாட்டும் கேலியும் கிண்டலும் அவர்களிடம் குறும்புத்தனமும் செய்து அவர்களையும் சிரிக்க வைப்பார். அவர்களால் இவரை கட்டுப்படுத்த முடியாத நிலை போய்விடும். சிவபெருமான் பல மணி நேரம் உழைத்து களைத்தவர் போல் தூங்க செல்வார் மரத்தின் அடியில். இதனால் வந்தியம்மைக்கு ஒதுக்கப்பட்ட இடமும் அடைபடாமல் இருந்தது. அதை ஒட்டியிருந்த அடைபட்ட இடமும் தண்ணீரில் அடித்து சென்று சிறிது சிறிதாக உடைபட நிலையும் ஏற்பட்டது. இதை அறிந்த மன்னவனுடைய காவலாளிகள் மன்னவனுக்கு தகவல்களை கொடுத்தனர். மன்னவனுக்கு கோபமும் ஆத்திரமும் வந்து கோலுடன் வந்தார். தூங்கிக் கொண்டிருந்த சிவபெருமானுடைய முதுகில் ஓங்கி அடித்தார். அடித்த மன்னன் அலறினான். அதை பார்த்து கொண்டிருந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் அனைத்து ஜீவராசிகளும் வலியால் துடித்தது. சிவபெருமான் மறைந்தார். மறையும் பொழுது அந்த பெட்டியில் இருந்த மண்ணை அப்படியே வீசி கரையில் வீசினார். அது சரியாக அடைபட்டு தண்ணீர் வெள்ளம் குறைய தொடங்கியது. சிவபெருமான் அசிரீரியாக, மன்னவா, வாத ஊராரின் பொருட்டு இந்த திருவிளையாடலை யாம் புரிந்தோம். இதனை அறியாது நீ கோபம் கொண்டாய் என்று அக்குரல் கூறி மன்னவன் தன்னுடைய தவறை உணர்ந்தான். அதற்காக வருந்தினான், மன்னிப்பும் கேட்டான். மன்னன் அடிகளாரை மீண்டும் அமைச்சராக தொடர வேண்டினான். அடிகளாருக்கு அமைச்சராக தொடரும் ஆசை சிறிதும் இல்லாமல் சிவதலங்களுக்கு சென்று சிவனை பாடி துதித்து பின் திருச்சிற்றம்பலம் சென்றார். அதாவது தில்லைக்கு சென்றார். புத்த சமயத்தரோடு சமயவாதம். மாணிக்கவாசகர் தில்லையில் வாழ்ந்து வரும் நாட்களில் சிவனடியார் ஒருவர் சிதம்பரத்தில் இருந்து ஈழ நாட்டிற்கு சென்றிருந்தார். அவ்வடியார் செம்பொன்னம்பலம், திருவம்பலம், திருச்சிற்றம்பலம் என்ற திருநாமங்களை இடைவிடாது சொல்லிக் கொண்டிருக்கும் இயல்புடையவர். அவர் ஈழம் சென்றிருந்த காலத்தில் ஈழ நாட்டில் பௌத்த சமயம் மேலோங்கி இருந்தது. சிவனடியாரின் இயல்பை கண்ட சிலர் அரசனிடம் சென்று அவரது இயல்புகளை செயல்களை உணர்த்தினார். அரசன் சிவனடியாரை சபைக்கு அழைத்து வருமாறு செய்தார். அவைக்கு வந்த அடியவர் செம்பொன்னம்பலம், திருவம்பலம், திருச்சிற்றம்பலம் என்று சொல்லிக்கொண்டே தன் இருக்கையில் அமர்ந்தார். அரசன் வியந்து கேட்டான். அவ்வடியார் அதன் சிறப்புகளை எடுத்துரைத்து, தீயவரும் உள்ளன்போடு இப்பெயரை ஒருமுறை கூறினால் 21,600 தடவை திருவைந்தெழுத்தை கூறியதனால் உண்டாகும் பயனை இது தரும் என்று கூறி தில்லை பெருமானின் சிறப்பை எடுத்துரைத்தார். அங்கிருந்த புத்த ஆசிரியன் சிவனடியார் கூறுவதை கேட்டு சினந்து, திரிபீடகம் அருளிய எங்கள் புத்தரை தவிர வேறு தெய்வம் உண்டோ? ஆதலால் நான் தில்லைக்கு சென்று சைவ சமயத்தை வென்று புத்தனே கடவுள் என்று நிலைநாட்டி வருவேன் என்று சூளுரைத்து எழுந்தான். ஈழத்து அரசனும் தன் ஊமை பெண்ணையும் உடனழைத்துக் கொண்டு புத்த குருவுடன் தில்லைக்கு புறப்பட்டான். தில்லையை அடைந்த புத்த குரு, அரசன் முதலானோர் திருக்கோயிலை அடைந்தனர். அக்கோவில் மண்டபம் ஒன்றில் அமர்ந்தனர். கோவில் காப்பாளர் அவர்களை அணுகி புற சமயத்தர் இங்கு தங்குதல் கூடாது என்று கூறினார். அதை கேட்ட புத்த குருமாரும் யாம் உங்கள் சமயத்தை வென்று எங்கள் சமயத்தை இங்கு நிலைநாட்ட வந்துள்ளோம் என்று வாதத்திற்கு அறைகூவல் கூவினான். அச்சூளுரையை தில்லைவாழ் அந்தணர்களுக்கு எட்டியது. அவர்கள் சோழ மன்னனுக்கு இந்நிகழ்ச்சியை உடன் தெரிவித்தனர். அன்றிரவு தில்லைவாழ் அந்தணர்கள் அனைவரும் புத்த மத குருவை எவ்வாறு வெல்வது என்ற கவலையுடன் தில்லை சிற்றம்பலவனை எண்ணி வணங்கி துயில் கொண்டனர். நடராச பெருமான் அவர்கள் கனவில் எழுந்தருளி, தில்லையின் கீழ்பால் சிவயோகத்தில் அமர்ந்து தவம் இயற்றி வரும் நம் அடியவனாகிய மாணிக்க வாசகனை அழைத்து வந்து இந்த புத்த குருவோடு வாதிட செய்க, அவன் அவர்களை வெல்வான், கவலை கொள்ளாதிருங்கள் என்று தெரிவித்தார். மறுநாள் தாம் கண்ட கனவை ஒவ்வொருவரும் ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொண்டு இறைவனின் திருவருளை வியந்து அரசனிடம் தெரிவித்து மாணிக்கவாசகர் எழுந்தருளி உள்ள தவச்சாலையை மாணிக்கவாசகரிடம், அடிகளே, நம் சைவம் சமயத்தை அழித்து புத்த மதத்தை நிலைநாட்டும் எண்ணத்துடன் ஈழ நாட்டு மன்னனும் புத்த குருவும் வந்துள்ளனர். தாங்கள் வந்து அவர்களை வாதில் வென்று நம்
சைவ சமயத்தை நிலைநிறுத்தல் வேண்டும்.
என்று அழைத்து தாங்கள் அனைவரும் கண்ட ஒரே மாதிரியான கனவையும் அரசனது விருப்பத்தையும் தெரிவித்தனர். ஊமை பெண் பேசியது. மாணிக்கவாசகர் அதற்கு சம்மதித்து தில்லை மூவாயிரவருடன் திருக்கோவிலில் சென்று ஆனந்த கூத்தனை வணங்கி அவன் அருள் பெற்று புத்த குரு இருந்த மண்டபத்தை அடைந்தார். தீயவர்களை காண்பது தீது என்று எண்ணி அவர்களுக்கு எதிரே ஒரு திரையிடச் செய்து நான் மறுபக்கத்தில் அமர்ந்தார். சோழ மன்னனும் மறையோரும் புலவர்களும் அந்த அவையில் கூடியிருந்தனர். சோழன் மாணிக்க வாசகரை பணிந்து, புத்தர்களை வாதில் வென்று தம் சமயத்தை நிலை பெறச் செய்வது தங்கள் கடமை, தோல்வியுற்ற புத்தர்களை முறை செய்வது என் கடமை என்று வேண்டிக் கொண்டான். பின்னர் மாணிக்கவாசகர் புத்த குருவை விழித்து வந்த காரியம் என்ன என்று வாதத்தை தொடங்கினார். வாதம் தொடர்ந்து நடைபெற்றது. மாணிக்கவாசகர் எத்துணை உண்மைகள் எடுத்து உரைத்தாலும் அவை புத்த குருவின் செவிகளில் ஏறவில்லை. மாணிக்கவாசகர் கூறிய வாதத்தை மறுக்கும் வழியின்றி சிவநிந்தனை செய்ய தொடங்கினான். அதை கண்ட மாணிக்கவாசகர் அவர்களது நா ஒலி எழுப்பாதிருக்க ஊமையாக்க வேண்டினார். புத்த குருவர் புத்த குரு அனைவரும் அவருடன் வந்தவர்களும் ஊமையாயினர். இதைக் கண்டு வியப்புற்ற ஈழ மன்னன் மாணிக்கவாசகரை வணங்கி, அடிகளே, என் மகள் பிறவி முதல் ஊமையாக இருக்கிறாள். அவளை பேசும்படி செய்தால் நான் தங்களுக்கு அடிமையாவேன் என்று கூறினார். மாணிக்கவாசகர் அதற்கு இசைந்த அப்பெண்ணை அவைக்கு வரவழைத்து அமர்த்தி, இப்பெண்ணே, இப்புத்தன் கேட்ட கேள்விகளுக்கு விடை கூறு என்று கூறினார். அந்த பெண்ணும் அனைவரும் வியந்து மகிழும்படி புத்த குருவின் வினாக்களை மாணிக்கவாசகர் தாமே அப்பெண்ணிடம் கேட்க அப்பெண் அதற்கு விடையளி. அந்த வினா விடைகளே திருச்சாழல் என்ற திருப்பதிகமாக அமைந்தது. அந்த பாடல் பூசுவதும் வெந்நீர் பூண்பதுவும் பொன்கரவம் என்று தொடங்கி என்ற பதிகத்தை
மாணிக்கவாசகர் புத்த குருமார்கள் கேட்ட 20 வினாக்களை தாம் கேட்க மன்னரின் ஊமை பெண் அதற்கு பதிலளிக்குமாறு பாடிய பாடல் திருச்சாழல். இதில் 20 இங்கு ஒரு பாடல் மட்டும்.
திருச்சாழல். பூசுவதும் வெந்நீர் பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேடி பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. ஈழ மன்னனும் அதைக் கண்டு மகிழ்ந்து மாணிக்கவாசகர் திருவடியிலே வீழ்ந்து வணங்கி சைவம் சார்ந்தான். அவையோர் அனைவரும் மாணிக்கவாசக பெருமானை போற்றி துதித்தார்கள். ஈழ மன்னன் திருநீறும் கண்டிகையும் பூண்டு அடிகளை பணிந்து புத்த குருவும் மற்றவர்களும் பேசும் திறம் பெற அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டினார். மாணிக்கவாசகர் அவர்கள் மீது திரு அருள் பார்வை செலுத்தினார். திரு அருள் பார்வை செலுத்தி அவ் அளவில் அனைவரும் ஊமை நீங்கி பேசும் திறம் பெற்று மாணிக்கவாசகரை வணங்கி தாங்கள் செய்த குற்றத்தை மன்னிக்கும்படி வேண்டிக் கொண்டனர். புத்த குருவும் அவரை சூழ்ந்து வந்த அனைவரும் சைவர்களாக மாறினர். மாணிக்கவாசகரும் திருக்கோவிலுக்குள் சென்று சபாநாயகரை வணங்கி தம் தவசாலைக்கு எழுந்தருளினார். இவ்வாறு தவசாலையில் தங்கியிருந்த காலத்தில் மாணிக்கவாசகர் திருப்படையாட்சி, திருப்படை எழுச்சி, அச்சோபதிகம், யாத்திரை பத்து போன்ற பதிகங்களை பாடியுள்ளார். மாணிக்கவாசகருடைய அற்புதங்கள். சிவபெருமானே நரியை குதிரையாக்கி கொண்டு வந்தார். இரண்டாவது, மண் சுமந்து தண்டால் அடிபடும்படியும் நடந்து கொண்டார். மூன்றாவது, பிறவி தொட்டு ஊமையாய் இருந்த பெண்ணை பேச வைத்த தன்மை. நான்காவது, தம்முடைய திருவாசகத்தையும் திருக்கோவையாரையும் சிவபெருமானே எழுந்தருளி வந்து எழுதும் பேறு பெற்றுக் கொண்டது. ஐந்தாவது, எல்லோரும் காணும் வண்ணம் திருச்சபையினுள் புகுந்து சிவத்தோடு கலந்தது.
இந்த சேனலை பார்ப்பவரின் உள்ளமும் இல்லமும் சீரும் சிறப்புமாய் பேரும் புகழுமாய் வளரட்டும் வாழட்டும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.